போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, திருக்கோயில் இருக்கிற அம்மையப்பர், விநாயகப் பெருமான், முருகர் எல்லா தெய்வங்களையும் வணங்கி, சமயக்குறவர், சந்தானக்குறவர், அகச்சந்தானம் புறச்சந்தானத்தை வணங்கி, முதல் திருமுறையை வணங்கி, திருஞான சம்பந்தர் திருவடிகளை வணங்கி, முதல் மூன்றாவது மந்திரம் பொருள் எழுதிடுங்க. அளவல்ல தொடங்குதுன்னு,
ஆமாங்க ஐயா.
அளவல்ல அவர் ஆடியும் பாடியும். பொருள் எழுதிடுங்க. அளவல்லவரும் அழுவதில் வல்லவரும் அர்த்தம். அளவல்லவர்னு
அழுவதில் வல்லவர்.
ஆமாம், அழுகை புரிவதில் வல்லவர், திறமையாக அழுகிறவங்கன்னு அர்த்தம். ஆடியும் பாடியும்,
நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க.
ஆமாம், எழ வல்லவரும் சிவனுடைய திருவடியில் விழ வல்லவரும் அடியார்கள் இந்த தலத்தில் நிறைந்துள்ளனர். திருவீழிமிழலையை தொழ வல்லவர் நல்லவர், அவருடைய பணி நல்ல பணியாகும். குறிப்புரை: அழுது ஆடி பாடி விழுந்து பணி செய்யக்கூடியவர்கள் நல்லவர். இதுதான் செய்தி. பணி செய்யக்கூடியவர்கள் நல்லவர். வல்லவர் என்பது, வல்லவர் என்ற சொல், வல்லவர் 4 தடவை சொல்கிறார். இப்படி ஒரு திருமுறை பாடல் எங்கேயுமே இதுவரைக்கும் நமக்கு கிடைக்கல. ஞானசம்பந்தரே ஒரு தடவை தான் சொல்லுவார் இப்படி ஒரு திருமுறை.
ஆமாங்க ஐயா, கடைசியில் சொல்லுங்க.
அதே மாதிரி அழ எழ விழ தொழ இப்படி ஒரு பாட்டும் கிடைக்கல. அபூர்வமான ஒரு திருப்பாட்டு. வல்லவர் என்பதை 4 முறை சொன்னது. இங்கு சொல்லப்பட்ட சாதனங்கள் கடினம்னு அர்த்தம். அடிமேல் விழுதல் என்பதன் பொருள் ஆனந்தத்தால் தன்வசம் இழத்தல். ஆனந்தத்தால் தன்வசம் இழத்தல்.
விளக்கம்: இறைவன் முன்பு நம்முடைய சாதனங்களில் ஒன்று அழுதல். அழுதால் உன்னை பெறலாமே என்றார் மாணிக்கவாசகர். ஒன்று பிரமாணங்கள். அழுதால் உன்னை பெறலாமே ஒன்று மாணிக்கவாசகர். அழுவும் அதுவே அன்றி மற்ற அறியேங்கிறார்ல, அழுகிறதை தவிர எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறார்.
ஆமாங்க.
அழும் அதுவே அன்றி மற்ற ஒன்று அறிய. மேலும் மாணிக்கவாசகரை புகழ்ந்தவர்கள் அழுது அடியடைந்தவர்னு சொன்னாங்க. அழுது அடியடைந்தவர் என்று சொன்னார். இந்த அழுகை என்பது தனக்கு நிகழ்ந்த துன்பங்களை நினைந்து இறைவன் முன்னர் அழுதுதல், தனக்கு நிகழ்ந்த துன்பங்களை இறைவன் முன்பு நினைந்து அழுதல், வலியினால, வேதனையினால, மனவேதனையினால அழுதல். இது ஒரு துவக்க நிலை. இங்கு சொல்லப்பட்டிருக்கிற அழுகை என்பது இறைவன் செய்த உபகாரங்கள், இறைவன் காட்டிய சாதனங்கள், கைமாறு கருதாது செய்த செயல்கள், இதையெல்லாம் நினைந்து அழுதல். ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்ம அழுறதெல்லாம் அது ஒரு எந்த வகையிலையும் சேராது.
ம்.
மானிட இயல்புல, சராசரி மனித இயல்புல அழுகை நினைச்சா வருது, நினைச்சா போகுது. இப்போ யாராவது இறந்த வீட்டுக்கு போய் அழுறாங்கன்னா எப்படி தான் அப்படி திடீர்னு அழுறாங்களே,
ம்.
ஆமா.
நம்மளை எங்கே தான் அந்த அழுகை இருந்ததுன்னே கண்டுபிடிக்க முடியாது அழுறாங்க, திடீர்னு நிறுத்திடுறாங்களே, அது எப்படி அப்படின்னா அழுதுகிட்டே வீட்டு வரைக்கும் போகணுமில்ல.
ஆமா.
அவங்க உணர்ச்சி வசப்பட்டு அழுத அந்த எமோஷனுடைய ஸ்பீடு பார்த்தா அது நிற்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகல சார், அடுத்த நிமிஷம் அவங்க பாட்டு சிரிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த வகை அழுகைகளையெல்லாம் இதில் கொண்டு வந்து என்ன செய்யக்கூடாது, சேர்க்கக்கூடாது. சிலருக்கு பாட்டு பாடும்போது திடீர்னு அழுகை வந்துடும், அதையெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துவிடக்கூடாது. புரியுதா? இங்கு சொல்லப்பட்டது ஜீவன் முக்தர் நிலைக்கு வழிவகுக்கக்கூடியது.
சாதனங்களின்
ஆமாம், எல்லை, சாதனங்களின் எல்லை, ஜீவன் முக்தர் நிலையில் வருவது அல்லது ஜீவன் முக்தர் நிலைக்கு வழிவகுப்பது, நிலைக்கு வழிவகுப்பது.
பின்னர் ஆடுதல் பாடுதல், அளவல்லவர் எழவல்லவர்,
இறைவனுடைய கருணையை உணர்ந்த தருணம்.
அதுதான் அந்த உபகாரத்தை நினைத்தல் சொல்லுவது. ஆடுதல் பாடுதல் எழுதல் விழுதல் இவைகளெல்லாம் அன்பின் மிகுதியினால் நிகழக்கூடிய செயல்களும் மெய்ப்பாடுகளும் ஆகும். இறைவன் முன் நிகழக்கூடிய இந்த செயல்களை புற இலக்கணம் அக இலக்கணம்ங்கிறாங்க. இதில் அக இலக்கணமும் சேரும், புற இலக்கணமும் சேரும். அக இலக்கணம் மனம் சம்பந்தப்பட்டதெல்லாம் அக இலக்கணமாகும், உடம்பு சம்பந்தப்பட்டதெல்லாம் புற இலக்கணமாகும். மாணிக்க வாசகரே ஆடுகின்றிலை கூத்துடையான்களற்கு, அப்போ அன்பு வந்தால் தான் ஆட முடியும்னா அன்பு ஞானம் வந்தால் தான் வரும்.
அன்பில்லை
ஒரு கணித முறையில் பார்க்கணும். ஆடுகின்றிலை கூத்துடையான்களுக்கு அன்பிலை, அன்பு வந்தால் தான் ஆட்டம் வரும்னா அன்பு ஞானம் வந்தால் தான் வரும்.
எங்களுக்கு அன்பில்லை, அன்பிலை
அப்போ இது எந்த நிலையில் நிகழ்வது?
ஞானம்,
ஞான நிலையில் நிகழ்வு.
ஞானம் ஈசன்பால் அன்பு.
ஆமாம், ஞானம் ஈசன்பால் அன்பு ஞான நிலையில் நிகழ்வது. ஞானசம்பந்தர் 3 வயதில் அழுத அழுகையே ஞான நிலை அழுகைதான். அவருக்கு மேலை பிறவியினுடைய தொடர்ச்சியில் அந்த அழுகை வந்தது. கோயிலுக்கு போகிறது தானே அவர் முதல் முதலாக அழுதது, கோயிலுக்கு போகிறது தானே. வேற எதுக்கும் அவர் அழலியே, எதுவும் கேட்டு அழலியே. நான் கோயிலுக்கு போகணும்னு முதல் முதலாக அழுதாரு. அந்த முதல் அழுகைக்கு காரணமே கோயில். அது எந்த நிலையில் நிகழும்? ஆமாம், நம்ம வீட்டில் எந்த பிள்ளை கோயிலுக்கு போகிறதுக்கு அழுது, எந்த பேரண்ட் அழுதுகிட்டு இருக்கிறாங்க? எல்லா பயல்களும் சினிமாவுக்கு போகிறது தான் அழுறானுவன். ஆமாம், வா. அதனால் இது ஞான நிலை. அங்கமாலையை பொருத்தி படிக்கலாம். அங்கமாலையில் ஆடுதல் சொல்லலைனாலும் நம்ம பொருத்திக்கிடலாம். அங்கமாலையை பொருத்தலாம், வாழ்த்த வாயும் பொருத்தலாம், வாழ்த்த வாயுங்கிற மந்திரத்தை பொருத்தலாம். அதாவது உடம்பை அகத்தும் புறத்தும் எதில் செலுத்துதல்? நெறியில் செலுத்துதல்.
நெறி
நெறியில் செலுத்துதல் ஞான நிலையில் என்ற அபூர்வமான ஒரு மந்திரம். அழணுங்கிறாரு, ஆட வேண்டுங்கிறாரு, பாட வேண்டுங்கிறாரு. ரொம்ப சிம்பிளாக இந்த மந்திரத்தை சொல்கிறது முக்கரண வழிபாடு. முக்கரண வழிபாடு. முக்கரண வழிபாடுனா என்னது?
மெய் மனம்
மனம் மொழி மெய்யால் ஈடுபடுதல். திருவாசகத்தில் சதகத்தில் முதல் மந்திரத்தை ஒப்பிடலாம். மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கழற்கண் கைதான் தலை வைத்து கண்ணீர், அதான் அழுகை, கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து, ஞானம் வந்தால் தான் பொய் போகும்.
கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உன்னை
உன்னை போற்றி, அதான் பாடுதல். செய்ய செய்ய போற்றி என்னும் கைதான் உடையாய் என்னை கண்டுகொள்ளே.
கைதான் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்.
இதான் மெய்தான் அரும்பியே பொருத்தணும். ஒரு 15 நிமிஷம் தேவாரம் பேசுங்கன்னா இந்த மந்திரத்தை எடுத்து பேசணும், அவ்வளவு சூப்பராக பேசலாம்.
அற்புதமான ஒரு மந்திரம். மந்திரம் ஒன்றில் குருவின் வருகைக்கான தொடக்கம் சொன்னோம். மந்திரம் ரெண்டில் யார் வெளிப்படையாக இருக்கிறதா சொன்னோம்?
குரு.
குரு.
குரு இருக்கிறதா சொன்னோம், யோகம் இருக்கிறதா சொன்னோம். மந்திரம் மூன்றில் அந்த ஞான நிலை முழுவதும் வந்துட்டு அதில் உரையாசிரியரே சொல்லிட்டார், தன்வசமற்று ஆனந்தத்தில் அழுந்துதல்ட்டார், ஆனந்த மேலீடுன்ட்டார். சிவபோகம் வரைக்கும் நேற்று போன வகுப்பில் நிறுத்தும்போது வந்து உங்களுக்கு ஆன்ம சுத்தி வரைக்கும் நிறுத்தியிருந்தோம்.
ம்.
ஆமாங்க ஐயா.
இது எதில் கொண்டு வந்து விடுது?
ஆன்ம லாபம்.
ஆன்ம லாபத்தில் கொண்டு விடுது.
ஆன்ம லாபம்
ஆன்ம லாபம்.
நீங்கள் சொன்னீங்களே, துரியா தீதம் வந்து துரியம் வந்தாலே துரியாதீதம் போய்
ஆமாம் ஆமாம், தானாக வந்துடும். அது தனியாக சொல்ல வேண்டியதே கிடையாது. துரியம் வந்தால் துரியாதீதம் வந்து தானாக வந்துடும். ஏன்னா ரெண்டுக்கும் மிகப்பெரிய இடைவெளி கிடையாது, மிகப்பெரிய இடைவெளி கிடையாது.
அந்த இது போயிடும்.
டேம்லேயே தண்ணி இல்லைன்னா தான் வாய்க்காலில் தண்ணி வருமா வராதான்னு யோசிக்கலாம். டேமில் தண்ணி இருக்காங்கன்னா டேம் திறப்பாங்க, தண்ணி என்ன செய்யும், வரும். இப்போ இந்த பாகிஸ்தான் சிந்து இதுவே திறந்தாங்க தெரியுமா இடையில?
ஆமாங்க ஐயா.
எதுக்கு
திரும்ப போர் நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் திறந்து எதுக்கு திறந்தாங்க?
எதுக்கு திறந்தாங்கன்னு கேட்டேன். மழையில் டேம் நிறைஞ்சிட்டு, அதனால.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ இல்லை.
போர் நடக்க நடக்க நிறுத்தினாங்க.
டேம் நிறைஞ்சிட்டு அதனால திறக்க வேண்டிய கட்டாயத்தில் திறந்தாங்க. அதனால ஏதோ ஒன்று அதில் நடந்தே என்ன செய்யும், தீரும். இப்போ காவிரியிலே தண்ணி விடலைனாலும் காவிரி அணை நிறைஞ்சுன்னா திறந்து விட்டுறான்ல, அவனுக்கு ஆபத்து, அவனுக்கு ஆபத்து.
அப்புறம் அணை உடஞ்சிருக்கு.
அதே தான் உங்களுக்கு துரியத்தில் நிற்கவும் முடியாது. நீங்கள் எதுக்கு போய் ஆகணும்,
சரியா?
துரியாதீதம் போய்தான்.
இதுக்கு போய் ஆகணும். இதெல்லாம் அப்படியே சுற்றி சுற்றி வரும். அதே இதில் வந்து மிக அழகாக ஞானசம்பந்தர் பதிவு செஞ்சிருக்கிறார். அற்புதமான எத்தனை வார்த்தைகள் சொல்லி புகழ்ந்தாலும் போடலாம், அற்புதமான மந்திரம். அதனால தான் நம்ம தேவாரத்தை ஒரு தனி ஒர்க்காக பண்ண போகிறோம். அதாவது தேவார ஒர்க்கு எப்போ வரும்னா கோட்டாளி ஆஃப் ஏலியில் வரும்.
சரிங்க.
கோட்டாளி எந்த மாதத்தில் வரும்? கோட்டாளி லீவ், கோட்டாளி எந்த மாதத்தில் வருங்கிறது கூட தெரியும்.
ஆகஸ்ட் ஆகஸ்ட்.
செப்டம்பரில் ஒரு கேம்ப், டிசம்பரில் ஒரு கேம்ப். தேவாரத்தில் ஒரே நாள் அல்லது 2 நாள் கேம்ப், சுமார் 20-30 பதியத்தை ரன்னிங்கில் பார்த்துருவோம். நமக்கு இந்த மாதிரி, அவங்களுக்கு அந்த ஸ்டைலு, நமக்கு இந்த ஸ்டைலில். சரியா?
லைட்டாங்க அவங்க.
நமக்கு அவங்களுக்கு லைட்டாக சும்மா போயிட்டே இருக்கோம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் நோட்ஸ் வச்சு வச்சுக்கணும், பாடுறவங்கள பாட சொல்லணும். நம்ம ஒரு மைக் வச்சு இந்த வரியை பார்த்துடுங்க, இந்த இப்போ இந்த மந்திரத்தை எடுத்துக்கிட்டால் இதில் இவ்வளோ இருக்குது பாருங்கன்னு ஒரு நிமிஷத்தில் சொல்லிடணும். அந்த மாதிரி அப்படிப்பட்ட அடியவர்கள் இருக்கிற தலம்னாரு. கடைசி அந்த உரையில் ஒரு அரிய வார்த்தை சொன்னார். அவர்களுடைய பணி மேலானதுங்கிறார். அந்த வார்த்தை தொழவல்லவர் நல்லவர் தொண்டே. கடைசி வரி பாருங்க.
ஆமாங்க ஐயா.
இதெல்லாம் வந்து முக்கியமான நேரங்களில் பேசினா நல்லா இருக்கும் அந்த மந்திரம். தொழவல்லவர் நல்லவர் தொண்டே,
நல்லவர் தொண்டே.
அதாவது அவருடைய தொண்டு தான் சிறந்ததுன்னு அர்த்தம். அவருடைய பணிதான் சிறந்தது.
இதில் என்னென்னா, ஒரு சரியையாளருடைய இறைபணி, ஒரு கிரியையாளருடைய இறைபணி, யோக நெறியாளர் இறைபணி, ஞானமார்க்கியினுடைய இறைபணி. பணியில் 4 வகை இருக்கு. எல்லாரும் தான் இந்த சரியையும் இல்லாமல் செய்கிற ஒரு வர்க்கமும் இருக்குது, பணி செய்கிற வர்க்கம் இருக்குது.
ம்.
சரியையில் இல்லை கோயில்கிட்ட இருக்க பணத்தை கொடுத்து வீட்டில் படுத்துக்கிடுவான்.
ஆமாங்க.
ஆனால் அவனுக்கு அந்த சரியையும் என்ன செய்யாது, அவனே சொல்லுவான், எனக்கு பெரிய பக்தியெல்லாம் கிடையாது சார்,
தெரியும்.
ம்.
ஆனால் கேட்குறீங்க தாரேன், அவன் அதுக்கு முன்னால் வருவான்.
ம்.
அப்போ சமயநெறி இல்லாதவருடைய பணியும் இருக்குது.
ம்.
இது ஒன்றுக்கொன்று மேலானது.
ம்.
அதான் விஷயம். எந்த நிலையில் செய்கிற பணி தான் மேலானது.
ஞான நிலை
ஞான நிலையில செய்யக்கூடிய பணி.
அதுதான் அந்த நாளையும் சொன்னேன்.
ம்.
சரியையாளன் பணி, கிரியையாளன் பணி, யோக நெறியாளன் பணி, ஞானமார்க்கி பணி.
ம்.
அந்த ஞானமார்க்கி பணியை தான் நம்ம ஏகனாகி இறைவணி நிற்றல்னு சொல்கிறோம். ஏகனாகி இறைவணி நிற்றல்னு சொல்கிறோம். பத்தானூற்பாவில் வச்சு சொல்கிறோம். ஏன் அவன் பணி சிறந்ததாகிறது என்றால், அவன் இது இறைவன் செயல் என்று நினைந்து செய்கிறான்.
ம்.
மற்ற எல்லாருக்குமே என்ன இருக்காது, அந்த
அந்த எண்ணம்.
இறைவே கொஞ்சம்
சரியவாதிக்கு கொஞ்சம் இருக்கும், கிரியைவாதிக்கு இது இறைவன் செயலுங்கிறது ஒரு 25% இருக்கும்.
ம்.
சிவார்ப்பணம் குருவை பற்றி. யோக மார்க்கி அதை ஒரு 75% புரிஞ்சிருப்பான். ஞான மார்க்கி தான் அது யார் செயல் இல்லைம்பான். என் செயலாவது யாதொன்றும் இல்லை, எல்லாம் என் செயலே என்று சொல்லுவார்.
என் செயல்
அதனால தான் அந்த பணி சிறந்ததுன்னார். அது அப்பருடைய நிலை. தன்கடன் அடியேனையும் தாங்குதல், என்கடன்
என் கடன்
என் கடன் பணி செய்து கிடப்பது.
பணி செய்து கிடப்பதே. அதாவது அப்பர் தெளிவாக சொல்கிறாரு, ரெண்டு பேருக்கும் கடமை இருக்குது. உன்னுடைய கடமை என்னை தாங்குதல், என்னுடைய கடமை உனக்கு பணி செய்தல்.
பணி செய்து
சரியா? அந்த தாங்குதலுக்கும் பணி செய்தலுக்குமான ஒற்றுமை பார்க்கணும்.
ம்.
அது ரெண்டு பேருக்கும் கடமையாகுது. அது முதல்ல ரெண்டு பேருக்கும் அது கடமையாகுது. எது?
தாங்குதல்.
இறைவனுக்கு ஒரு கடமை தாங்குதல், சாதகனுக்கு ஒரு கடமை பணி
ம்.
பணி செய்து
செய்தல். அதில் தாங்குதலுக்கும் கடமைக்கும் அந்த பணி செய்தலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. பணி செய்வதை பொறுத்து தான் தாங்கப்படும்.
ம்.
பணி செய்வதை பொறுத்து தான் என்ன செய்யப்படும்?
தாங்கணும்.
தாங்கப்படும். நீ சரியாக இருந்தால் அதற்கு தகுந்தபடி தாங்கப்படுவாய்.
ம். கிரியையாக இருந்தால்.
நீ கிரியை வாரியாக்கியாக இருந்தாலும் அதற்கு தகுந்தபடி தாங்கப்படுவாய்.
ம்.
யோக நெறியாளனாக இருந்தாலும் அது ஞான நெறியாளனாக இருந்தால் டோட்டல் கேரில் வந்துடுவார்.
ம்.
அதனால தான் நீங்கள் உங்களுக்கு அப்பர் பசியோடு இருந்தால் சோறு எடுத்துகிட்டு போகிறாரு, ஒழுங்காக வேலை செஞ்சதுனால.
ம்.
நாம் சாப்பிட போனால் ஹோட்டலே பூட்டி கிடக்கு.
அதான்
அப்பருக்காக இறைவன் பொதி சோறு சுமந்தாருன்னா அதுதான் தன் கடன் அடியனையும் தாங்குதல்.
தாங்கு.
தாங்குதல். ம்.
நீ வேலை செய்கிற, நீ பசிச்சா நான் தாங்க மாட்டேன். நீ வேலை செய்கிறது இல்லை, அது ஹோட்டல் திறந்துருக்கு சாப்பிட்டு உனக்காக நான் ஒன்று பண்ணுறேன்.
ம்.
1 மணிக்கு பூட்டுற ஹோட்டலை 2 மணி வரைக்கும் திறந்து வைக்க சொல்கிறேன்.
ம்.
அதுவும் நான் திறந்து வைக்க சொல்கிறது உனக்கு தெரியாது, ஹோட்டல்காரனுக்கும் தெரியாது.
ஆ.
நீ போகும்போது ஹோட்டல் திறந்துருக்கும், அவ்வளோதான்.
ஆமா. ஆ.
நாங்கள் ஒரு கோயிலுக்கு யாத்திரை போயிருக்கும்போது சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாங்க சோழ நாட்டில் ஒரு தடவை, ரொம்ப வருஷத்துக்கு முந்தி.
நாங்கள் சொல்ல சாமி கும்பிட்டு வந்து சாப்பிட்றோம், என்னமோ அன்னதானம் சீக்கிரம் முடிஞ்சிரும்னு நடை சாத்திடுவாங்க. அன்னதானம் ரொம்ப நேரம் நடக்கும், நடை சாத்திடுவோம். கோயிலில் அன்னதானம், அறநிலைத்துறை அன்னதானம், நடை சாத்திடுவாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க சொன்னாங்க, எந்த ஊர்லேருந்து வர்றீங்கன்னு கேட்டுட்டு நாங்கள் வந்து நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்காக நடையை திறந்து வைக்கிறோம், இவ்வளோ தான் செய்ய முடியும். அதுக்காக அன்னதானம்லாம் முடிஞ்சவரு சிவபெருமான் பக்தா அனைவரும் வாருங்கள் அப்படின்னு கூப்பிட மாட்டார்.
ம். ம்.
அப்புறம் அவ வந்து உங்களுக்காக நாங்கள் வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்திருக்கிறீங்க, நடை சாத்த நேரத்தை டிலே பண்ணுறோம், முதல்ல சாப்பிடுவோம், பசியோட சாமி கும்பிட வேண்டாம் அப்படின்னு சாப்பிட வச்சாங்க. அந்த திருச்சோற்றுத்துறை அந்த ஏரியாவில் அந்த வாழை மரமெல்லாம் தலைமரமாக இருக்கும் ஒரு ஊர், திருப்பைஞீலி அந்த ஏரியாவுக்கு போயிருக்கும்போது, நாங்கள் போயிருக்கும்போது.
சரி. நான் போனதில்லைங்க.
இப்போ புரிஞ்சுட்டா உங்களுக்கு தாங்குதல்னா, அதாவது சுந்தரருக்காக இறைவன் தூது போனார், அது தாங்குதல்.
தாங்குதல்.
திருநாவுக்கரசர் இப்படியே நீங்கள் பெரிய புராணத்தை வேறு ரூட்டில் போய் போய் பார்க்கணும், ஒரே ரூட்டில் பார்க்கக்கூடாது. மாணிக்க வாசகருக்காக பிட்டுக்கு மண் சுமந்தான், தாங்குதல்.
மனுஷன்
அப்பர் சுவாமிகளுக்காக எனது பொதிசோறு கொண்டு வந்தான்,
பொய்ச்சோறு கொண்டு
படிக்காசு.
பொதிசோறு கொண்டு வந்தார், அது தாங்குதல். இப்படி அந்த இறைவன் அவங்களுக்கு எடுக்கிற கேருக்கு பேர் தான் தாங்குதல். அந்த கேர் எதை வச்சு முடிவு செய்யப்படுகிறது?
அவருடைய சாதனங்கள்,
அவர் என்ன பணி செய்தாரோ அதை பொறுத்து.
அவர் எந்த நிலையில் இருந்தாரோ அதை பொறுத்து.
ஆமாம் சரி, இப்போ உங்கள் முதலாளி வந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்கிறீங்க, பஸ்ஸை விட்டுட்டீங்க, உங்கள் முதலாளி அந்த பக்கமாக கிராஸ் பண்ணி போகிறாரு. நீங்கள் ஒரு உண்மையான உழைப்பாளியாகவும் உண்மையான தொழிலாளியாகவும் முதலாளிக்கு விசுவாசமாக இருந்தால் அவர் நிச்சயமாக உங்களை விட்டுட்டு கார் எடுத்துகிட்டு போக மாட்டார்.
போக மாட்டார்.
அதே சமயத்தில் நீங்கள் வந்தாலும் ஒன்று தான், வரலனாலும் ஒன்று தானே, அவர் பாட்டு ரன்னிங்கில் போயிட்டே இருப்பார். கண்ணாடி ஏற்றி விட்டு ஒரு அங்கே ஒரு குப்பை நிற்குது, கண்ணாடி ஏற்றுட்டு என்ன செஞ்சிருப்பார், போய்கிட்டே இருப்பார், போயிட்டே இருப்பார்.
ஆ, கண்டிப்பாக போயிடுவார். இல்லை, அந்த விசுவாசமான தொழிலாளர் வீட்டுக்கே வருவாங்க, எல்லா நிகழ்ச்சியிலையும் கலந்துக்குவாங்க.
வீட்டுக்கே வந்து கூட கூப்பிட்டு போவார். ஆமாம்,
ஆனால் மற்ற ஆளுகளுக்கு அந்த பணத்தை மட்டும் கொடுத்துருவோம்.
அது கொடுத்து விட்ருவாங்க. இது சமீபத்தில் வட இந்தியாவில் ஒரு கலெக்டரு, ரிட்டையர்டான கலெக்டரு, அவருக்கு 20-30 வருஷம் ஒருத்தன் வண்டி ஓட்டியிருக்கிறான். அவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கு இவரே வண்டி ஓட்டி வீட்டில் கொண்டு விட்டுருக்காரு. இவரே டிரைவிங் பண்ணி வீட்டில் கொண்டு விட்டுருக்கிறார். யாரை?
அந்த டிரைவர்.
டிரைவரை. வாங்க, சிவார்ப்பணம் சிவார்ப்பணம் சிவாயனம், குருவே பற்றி குருவே பற்றி. எனவே அந்த தாங்குதல்ங்கிறது சரியாக புரியப்படலைன்னு நான் நினைக்கிறேன். அப்பர் வந்து அது ரொம்ப ஆழமாக சொல்லிகிட்டு இருக்கிறாரு. கருத்தரங்கமே நடத்தலாம். எந்த எந்த மந்திரத்துக்கு? தன் கடன் அடியேனையும் தாங்குதல்
தன் கடன் அடியே
என் கடன்.
என் கடன் பணி செய்து கிடப்பதே.
என் கடன்
இந்த தாங்குதலுக்கு முன்னாலே என்ன வார்த்தை போட்டார்?
அடியே தாங்கும்.
அடியேனையும் போட்டார். அடியான் ஆனவன் தான் தாங்கப்படுவான், தாங்கப்படுபவன் அடிமையாக இருக்க வேண்டும்.
ஆமாம்,
கீழே வந்து இதுனா என் கடன், நான் அதை கடமையாக நினச்சி செய்யணும். இறைவனுக்கு செய்கிறது எப்படி ஒரு ஒரு தாய்க்கு செய்கிற கடமையாக நினைக்கணும், தந்தைக்கு செய்கிற கடமையாக நினைக்கணும். அது வந்து கட்டாயமாக உட்பட்டது. சில கடமைகள் கட்டாயத்துக்கு உட்பட்டது. ஒரு ஊரில் நீங்கள் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறீங்கன்னா அது கட்டாயத்தில் சேர்ந்ததில்லை, அது உங்களுடைய விருப்பம். அப்பாவுக்கு சோறு போடுறது, அம்மாவுக்கு சோறு போடுறதுலாம் எதில் வந்துடும்? அதை நீ அந்த கடமையாக உணரணுங்கிறார்.
கடமை.
என் கடன் பணி செய்து கிடப்பதே. கிடப்பதேங்கிறது என்ன? எதிர்பார்ப்பு இல்லாமல் இருத்தல்.
நம்ம பணியில் என்ன இருக்குது? எதிர்பார்ப்பு இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு கோயிலுக்கே ஒருத்தர் நிறைய செஞ்சிட்டா கூட மைக்கில் அவரை பற்றி சொல்லணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. கொடுத்தவரை எதிர்பார்க்குறாரு, வாங்கினவனை எதிர்பார்க்குறான். நம்மளும் அவனை எதையாவது சொல்லணும்னு நம்ம யோசிக்கிறோம்.
கல்வெட்டு வைக்கணுங்கிறான்.
கல்வெட்டு வைக்கணும், உபயம் எல்லாம் ஃபுல்லாக.
உபயம்.
ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தேன். ஒரு பெரிய அந்த சைடில் ஃபுல்லாக நல்ல அழகான மண்டபம், கோயிலை சுற்றி நல்லா சுவர் முழுவதும் நல்லா சாமியுடைய சிற்பங்கள் வைக்கலாம், சித்திரங்கள் வரையலாம். தொடங்கின இடத்துலேருந்து முடிய வரைக்கும் கல்வெட்டு தான். 1000 கொடுத்தான், 2000 கொடுத்தான், 12,000 கொடுத்தான், 2 லட்ச ரூபா கொடுத்தான், 5 லட்ச ரூபா கொடுத்தான். அது என்ன காரணம்னா, நாம் எதாக செய்யவில்லை, பணியாக செய்யவில்லை.
பணியாக
அவ ஞானசம்பந்தர் சொன்னது போல வல்ல தொழ வல்லவர் நல்லவர் தொண்டு.
சிறப்பதே
தொண்டு எதாக அமையவில்லை, நல்லதாக அமையவில்லை.
நல்லவர்
இப்படியே விரிச்சா இது போயிட்டே இருக்கும். சரிதாங்களா? விரிச்சா போயிட்டே இருக்கும். அப்பர் சுவாமிகளை சுண்ணாம்பு காலவாயில் காத்தது அதனால தான். இவர் பணி செய்பவருங்கிறதுனால காப்பாற்றினார். அப்பர் சுவாமிகளை விடமுண்ட போது காத்தது அதனால தான். அப்பர் சுவாமிகளை யானையிடமிருந்து காத்தது அதனால தான். கடலிலிருந்து காத்தது அதனால தான். நீங்கள் பணி செய்வீர்கள் என்றால் காக்கப்படுவீர்கள். அது வரைக்கும் அப்பர் ஒரு பணியும் செய்யலை. ஒரு பதிகம் பாடியிருக்கிறாரு, அதுக்கு முந்தி 1-2 பதிகம் தான் பாடியிருக்கிறாரு. ஆனால் அவர் காப்பாற்றினா சைவம் நல்லா இருக்குன்னு யாரும் முடிவு பண்ணிட்டார்?
இறைவன்
இறைவன் முடிவு பண்ணிட்டார். அதாவது பாரதியார் வந்து சென்னை நகரத்தில் காந்தியை சந்திக்கிறார். மெரினா கடற்கரையில் நான் ஒரு நிகழ்ச்சி வைத்திருக்கிறேன், உங்கள் தலைமையில் நடத்தலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன்னு சொல்கிறார். யார்கிட்ட போய்?
காந்தி
காந்தியடிகள்கிட்ட பாரதியார் சொல்கிறார். காந்தியடிகள் தன்னுடைய உதவியாளர்கிட்ட சொல்லி தன்னுடைய டைரியில் என்னென்ன ப்ரோக்ராம்னு பார்க்குறாரு. நாளை நான் வருவதற்கான வாய்ப்பு இல்லை, வேறு ஒரு நாள் மாற்றி வைத்தால் வர்றேங்கிறார். இப்போ பாரதியார் சொல்கிறாரு, தேதியெல்லாம் மாற்ற முடியும், நீங்கள் வர்றீங்களா வரலையா அதுதான் கேட்டேன், தேதியெல்லாம் மாற்ற முடியாது. அப்புறம் வந்து நீங்கள் வரவில்லை என்றால் நானே நடத்தி கொள்கிறேன்ட்டு போயிடுறார் பாரதியார். முதல் முதல்ல பாரதியார் வந்து காந்தி அப்போ தான் நேரில் சந்திக்கிறாரு. காந்தி அப்போ தான் முதல் முதல்ல பாரதியாரை பார்க்குறாரு. காந்தி போக போக, பாரதியார் போக போக காந்தி சொல்கிறார், இவர் யார்? இவர் தமிழ்நாட்டின் சுப்பிரமணிய பாரதியார், மிகப்பெரிய கவிஞர், தேசிய கவிஞர். அப்போ தான் ஒரு ஆரம்ப நிலை பாரதியாருக்கு, மிகப்பெரிய கவிஞர், தேசபக்தி பாடல் பாடுவார். சுதந்திர போராட்ட மேடைகளில் எல்லாம் இவர் பாடல்கள் தான் பாடப்படுதுன்னு அவர் சொன்னார். கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். காந்தி என்ன சொல்கிறாரு?
கவனமாக
கவனமாக பார்த்து
இவரை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள், பாதுகாத்து கொள்ளுங்கள்ங்கிறார். ஏன்னா அவருடைய பேச்சு, நடை, செயல் எல்லாம் காந்திக்கு தெரிஞ்சிட்டு இவர் எதுக்கு பயன்படுவார்?
சுதந்திர போராட்டத்துக்கு
நாட்டுக்கு பயன்படுவார்னு தெரிஞ்சுட்டு இவரை கவனமாக பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார் காந்தி.
சுதந்திர போராட்டம்.
ஆனால் உங்களுக்கு வந்து கேர் அப்போ தான் கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ நம்ம குருகுலத்தை எடுத்துங்களேன், குருகுலம் சில திட்டங்களை வகுக்கிறது, அதற்காக போராடுகிறது. திருநெல்வேலி ப்ரோக்ராம்னு ஒரே வாரத்தில் முடிச்சிடுறோம். நாங்கள் போய் போட்ட கஷ்டம் எங்களுக்கு தான், இறைவனுக்கு தான் தெரியும். அங்கே உள்ள கிளைமேட்டு எல்லாம் உடம்பு, இவருக்கு உடம்புக்கு முடியாமல் போச்சு, இவங்க 10 நாள் அங்கேருந்து அவங்களுக்கு உடம்பு சொல்கிறாங்க.
நானும் ஒரு 10 நாளா உடம்பு
திருநெல்வேலி கிளைமேட் அப்படி. எனக்கு நான் அங்கே பிறந்த உடம்புங்கிறதுனால பெருசாக ஒன்றும் பண்ணாது.
ஐயா நம்ம இவர் நம்ம அமைப்பாளருக்கு உடம்புக்கு முடியலை. அவ்வளோ பெரிய கஷ்டத்தை சந்தித்து தான் நாங்கள் அதை நடத்திட்டு வந்திருக்கிறோம்.
முருகானந்தம் படம் வீரமாணிக்கம்
முருகானந்தத்துக்கு முடியலை, வீரமாணிக்கமும் இருமல் சளின்னாரு.
எனக்கு தான் காய்ச்சல் எனக்கு காய்ச்சல் மாத்திரை போட்டு.
சாமி பார்த்தாரு, இவன் வகுப்பு எடுக்கணும், இவனை மட்டும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துடுமா நினச்சார். ஒன்று வகுப்பு வர 2 நாள் லீவ் வேணா கூட விட்டுறலாம் மாணவர்களுக்கு, ஈரோடு வகுப்பு எடுத்தாங்கணுமா, சரி இவனை கொஞ்சம் மெதுவாட்டிக்கலாம்னு அடிச்சிருப்பாரு. அப்போது குருகுலம் தனக்கு சில திட்டங்களை எடுக்கிறது. அந்த திட்டங்களை நம்முடைய திட்டமாக நினைக்கணும்.
ம்.
அது நம்முடைய வேலை. இது சார்ந்த உழைப்பு, இது சார்ந்த பணம், இது சார்ந்த மூணு எப்போவுமே இதிலே மூணு சம்மந்தப்பட்டுரும். உழைப்பு, நேரம், பணம். சம்மந்தப்படாமல் எதுவும் ஜெயிக்காது.
ம்.
இது சார்ந்த உழைப்பு, இது சார்ந்த பணம், இது சார்ந்த நேரத்தில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீ இறங்கி அடித்தா தான் நம்ம குருகுலத்தை நடத்த முடியும். சும்மா என்ன செய்ய முடியாது, நடத்த முடியாது. சும்மா குருகுலம் குருகுலம்னு நம்ம வார்த்தைகளால் சொல்லலாம், சும்மாலாம் நடத்த முடியாது. நான் தான் சிம்பிளாக சொன்னேன், குருகுலத்தில் இடப்படுகின்ற திட்டம் என் திட்டம், புரியுதா? இங்கு நினைக்கப்படுவது என்னுடைய எண்ணம், இங்கு செய்யப்படுவது என்னுடைய செயல், என் கடன்.
பணி செய்.
பணி செய்து கிடப்பது.
அப்படிதான் நம்ம வந்திருக்கிறோம். நான் அப்படிதான் வந்திருக்கிறேன். நம்முடைய ஆதீன வகுப்பு அப்படியே திடீர்னு மாங்காய் மரத்துலேருந்து வந்த மாதிரி நம்ம ஊரில் வரல. நம்ம ஊரில் அந்த அவேர்னஸ் முடிஞ்சு அலையெல்லாம் அத்து போச்சு.
ம்.
பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் வகுப்படுத்த ஊர் தான்.
ஆமாங்க.
ஆனால் அவங்கெல்லாம் கிளம்பி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
சித்தாந்த அலையே மூடி போச்சுது.
ஆமாங்க.
நாங்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்து இந்த ஊரில் ஒரு பெரிய சித்தாந்தியை போய் சந்தித்து வீட்டில் போய் எங்களுக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லும்போதே அது அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார். என்னால் முடியாதுன்ட்டார், வயசான பெரியவர், என்னால் முடியாது பார்க்கலாம் அப்படின்ட்டார். அதற்கு பிறகு நம்ம இந்த கோயிலில் சித்தாந்த வகுப்புகளை நம்முடைய முயற்சியில் போட்டு அதை டெவலப் பண்ணி கொண்டு வரதுக்குடைய பல லட்சங்கள் காலி. மிகப்பெரிய தியாகத்தில் தான் நம்ம எதை என்ன பண்ணியிருக்கிறோம், ஆமாம், பொருளை போட்டு நேரத்தை போட்டு பணத்தை போட்டு தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் நம்ம சும்மா பாடலாம். தன்கடன் நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் நல்லா பாடலாம். ஆனால் அதில் அப்பர் சொல்கிறது அவர் வலியோடு சொல்லிட்டு இருக்கிறாரு. தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன். அம்மையை சொல்லி முருகனை சொல்லி சிவனை எல்லாரையும் குடும்பத்தையும் சொல்லிவிட்டார். பார்த்தீங்களா? தன்கடன் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.
அடியேனை பணி செய்.
இறைவன் செய்ய வேண்டியதை முதல்ல சொல்லி நம்ம செய்ய வேண்டியதை ரெண்டாவது சொன்னார். ஏன்னா நம்முடைய பணிக்கு தொடக்க முடிவு உண்டு. ஆனால் இறைவன் இந்த உடம்பு வர்றதுக்கு முந்தையே நமக்காக என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, பணி செய்துட்டு இருக்கிறார். அதனால தான் யாரை முதல்ல வச்சாரு, அவன் எப்பவும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான்.
இறைவனே முதல்ல.
அப்படி இந்த ஒரு பதிகத்தை நம்ம ஒரு பெரிய கருத்தரங்கமாகவே நடத்தலாம். இந்த ஒரு பாடலோடையே நம்ம நிறைவு செய்வோம். அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். திருவாசகத்துக்கு போகலாம். நீ அந்த திருவாசகத்துக்கு முன்னுரை ரெடி பண்ணிட்டியா கண்ணா? பேச முடியுமா உன்னால்? பேசி பார்க்கலாம். இன்னைக்கு உனக்கு பாடப்பதிவு கிடையாது, நீ அதை முடித்தாதான் பாடப்பதிவு. பேசு, ஒரு சொற்பொழிவு முறையில் பேசி பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
நேற்று தான் வந்தீங்களா?